சினிமா பெண்களுக்கு ரொம்பவும் பாதுகாப்பான தொழில் அப்படின்னு சத்தமா சொல்வேன்னு நடிகை anushka சொல்லியிருக்காங்க. யோகா டீச்சரா இருந்த anushka கோலிவுட் டோலிவுட்டோட முன்னணி நடிகையா இருக்காங்க. இப்போ படம் ஒண்ணுத்துக்கு மூணு கோடி அதுக்கும் மேல கூட சம்பளம் வாங்குறாங்க. இந்த நிலையில சினிமாவை பத்தி anushka என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். சினிமாவை பத்தி ஒரு சிலர் ஒரு மாதிரியா தப்பா பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னும், சினிமா பெண்களுக்கு ரொம்பவும் பாதுகாப்பான தொழில் அப்படின்னு சத்தமா சொல்வேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பெண்கள் நடிக்க வர பயப்படவே தேவையில்ல. அது மட்டும் இல்லாம நான் சினிமாவுக்கு வந்த புதுசுல இந்த தொழிலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. ரொம்பவும் பயந்தேன், அழுதேன், சினிமாவை விட்டே போயிடலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கேன். ஆனா நடிப்பு பத்தி எதுவுமே தெரியாம வந்ததால அப்படி நினைச்சேன். நடிப்பை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்பவும் சகஜமாயிட்டேன். நான் முன்னணி நடிகையா இருக்கிறதால சினிமா பெண்களுக்கு ரொம்பவும் பாதுகாப்பான தொழில் அப்படின்னு சொல்லல. நானும் புதுமுக நடிகையா இருந்து வளர்ந்தவ தான். எல்லா இடத்துலயும் நல்லது கெட்டது இருக்கு. நாம ஒழுங்கா இருந்தா எங்குமே பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சினிமா இல்லாம என் வாழ்க்கையே இல்ல. எதிர்காலத்துல என்னோட பசங்க சினிமாவுக்கு வர ஆசைப்பட்டா கூட அதை நான் தடுக்க மாட்டேன். அவங்கள சினிமா துறையில சந்தோஷமா அறிமுகம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க anushka.